வணக்க தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எனக்கு செய்த அற்புதத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது எத்தனை பேர் தொடும் அப்படின்னு தெரியல. ஏசப்பா நான் சொல்ல சொல்கிறாரு, நான் சொல்கிறேன். நமக்கு ஏசப்பா நிறைய நன்மைகள் செய்திருக்கிறார். நமக்கு மறைவாகவும் செய்திருக்கார், நமக்கு முன்னாடியே நிறைய செய்திருப்பார். ஆனாலும் நம்ம ஒரு சில அற்புதத்தை மட்டும் மறக்கவே முடியாது. அப்படி எனக்கு என்ன செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ February 1 Sunday. அப்போ என்ன பண்ணோன்னா, ஒரு நைட்டு என்ன ஆகிடுச்சு, நாங்கள்லாம் ஒரு 8 o'clockலாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டோம், அன்றைக்கி நேரம் பார்த்து எங்கள் மாமனார் எங்ககிட்ட சண்டை போட்டுட்டாங்க. நானே எங்கள் ஹஸ்பண்டு, எங்கள் மாமனார் சண்டை போட்டுட்டார். சண்டை போட்டு ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டுட்டு ஒரு 8 o'clockலாம் கிளம்பிட்டார். 8 o'clock உட்காந்து சாப்பிட்டோம், 8:30க்கெலாம் கிளம்பிட்டாங்க. நாங்கள் அன்றைக்கி நேரம் பார்த்து எப்பயுமே ஒரு 1 hour 2 hours கூட ஆகிடும் நாங்கள் தூங்குறதுக்கு. அன்றைக்கி எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் நாங்கள் ஒரு 9 o'clock, 9:30, 9:15 அப்படிலாம் தூங்கிட்டோம். தூங்கியாச்சு. ஒரு 10:10 அப்படி இருக்கும் நைட்டில். அப்போ தான் வந்து எங்கள் மாமனார் என்ன பண்ணிருக்காங்க, எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க நைட்டில். அந்த மாதிரி அவங்க பண்ணதே இல்லை. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் வந்து கேரளாவில் ஸ்டே பண்ணியிருக்கோம், நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். அங்கேருந்து அவங்க இறங்கி போகும்போது கீழே பாம்பு பார்த்தாராம். அது அவருக்கு தூங்கி அவரும் படுத்துட்டார். ஸோ அவருக்கு ஒரு ஞாபகம். சரி, அவர் என்ன பண்ணிட்டார், அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி நான் ஒரு பாம்பு பார்த்தேன் கீழே, எதுக்கும் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லதான் ஃபோன் பண்ணியிருக்கிறாரு. சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வச்சுட்டாங்க. என்னதுங்க, நான் உடனே லைட்டு போட்டேன். என்னதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறேன். இந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி அப்பா இது மாதிரி சொன்னாங்க, வேறு பாம்பு பார்த்தாங்கன்னா பார்த்துருக்க சொன்னாங்க அப்படின்னு. நாங்கள் எழுந்த உடனே பார்த்தோன்னா ரூமு ஃபுல்லாக எங்களுக்கு கருவாடு ஸ்மெல் மாதிரி இருந்துச்சு. ரூம் ஃபுல்லாக அப்படியே நாறுது, ஒரே புகை மூட்டமாக நாறுது. எங்களுக்கு ஒரே பயம், என்ன இது, நான் எங்கள் ஃபேன்லேருந்து எதாவது வருதா பாருங்கள், எனக்கு பயமாக இருக்குங்கன்ட்டு ஃபேன் ஆஃப் பண்ணிட்டோம். ஆஃப் பண்ணாலும் அதே ஸ்மெல் வருது, ஃபேன் போட்டாலும் அதே ஸ்மெல் வருது. ஆனால் ஃபேன் போட்டால் கொஞ்சம் ஹெவியாக வருது. எங்களுக்கு ரொம்ப பயம், எப்படி இது எப்படி எப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கேயாவது பக்கத்து வீட்டில் ஏதாவது கொளுத்தி கிளுத்தி விட்டுட்டு இருப்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை படு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரே மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு, என்ன இப்படி ஸ்மெல்லு வருது, ஃபேனால் வருதா, என்ன பிரச்சனை தெரியலையேன்னு சொன்னேன். உடனே எங்கள் ஹஸ்பண்ட் படுத்தவர், சிலிண்டர் ஆஃப் பண்ணியா அப்படின்னு கேட்டார். ஆஃப் பண்ணாங்க, எதுக்கும் நான் போய் பார்த்துட்டு வரேங்கன்ட்டு போய் பார்க்குறேன். நான் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பால் இருந்துச்சு, அதை சூடு பண்ணுறதை ஆன் பண்ணி வச்சேன் நான். அதை ஆஃப் பண்ணவே இல்லை. கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ்க்கு வரைக்கும் அது என்ன பண்ணியிருக்கு, சுண்டியிருக்கு. அதிலே ஒரு 1 கிளாஸ் பால் தான் இருந்திருக்கும். சூடு பண்ணிவிட்டு ப்ரெஷ் பண்ணிவிட்டு வந்துட்டு ஆஃப் பண்ணணுன்னா நான் மறந்துட்டேன்.
ப்ரெஷ் பண்ணிவிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து படுத்துட்டேன். நான் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அது அப்படியே கொதிச்சு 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 அப்படியே பானை ஃபுல்லாக கருகி போய் அது புகை மூட்டமாக ரூமு ஃபுல்லாக. நான் அப்படி கதவை திறந்து கிச்சனுக்கு அப்படி போன உடனே பார்த்தா ரூமு ஃபுல்லாக அப்படியே புகை மூட்டமாக இருக்குது. அப்படியே ஸ்மெல்லு தாங்க முடியல. எனக்கு சரியான பயம். எங்கள் ஹஸ்பண்ட் படுத்திருக்காரு. என்ன அப்படின்னு கேட்டாங்க. ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லிட்டு, எங்கே நான் நமக்கு எதாவது பிரச்சனைனா பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்டுக்கு எதாவது ஆகிடக்கூடாதுன்ட்டு கூப்பிடல. நானாக போயிட்டு பயந்துக்கிட்டே அந்த சிலிண்டரையும் ஆஃப் பண்ணிவிட்டு கீழேயும் அதை ரெகுலேட்டர் இருக்குல்ல அதையும் கீழே ஆஃப் பண்ணிட்டேன். எனக்கு செம்ம பயம், ஜுரம். ஏங்க அப்படின்னு கூப்பிட்டேன். என்னம்மா அப்படின்னு கேட்டாங்க அவங்க. இந்த மாதிரி நடந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் சொன்னேன். சொன்ன உடனே அவங்க திட்டுவாங்களோன்னு பயம், திட்டலாம் இல்லை. சரி பரவாயில்ல, இது உனக்கு ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணாத அப்படின்ட்டாங்க. பானை எடுக்க எங்களுக்கு பயம். நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள்கிட்ட இருக்க துணி புடி துணி வச்சு நினச்சி எடுக்கிறோம், ஒட்டுது. நினச்சி எடுத்தால் அது உசு உசு உசுன்னு ரொம்ப சவுண்டு கேட்குது. எங்களுக்கு என்ன பண்ணுறது தெரில. அப்புறமா அதை எடுத்து சிங்கில் வச்சு தண்ணியை திறந்து விட்டு அந்த தண்ணி அது மேலே படுது. பட்ட உடனே நாங்கள் பிரித்து எடுத்தால் நக்கரு நக்கருன்னு குப்புன்னு ஸ்மெல்லு. எங்களுக்கு ஒன்றுமே தெரில. அப்போ தான் நான் வந்து உணர்ந்தேன். ஏன்னா இந்த சுச்சுவேஷனில் அந்த டைமில் எங்கள் மாமனாருக்கு என் கூட சண்டை. ஸோ அதை அவர் சொல்லணுன்ற அவசியமும் இல்லை. அதான் அந்த டைமில் எங்களுக்கு கால் பண்ணதும் இல்லை. என் மாமனார் ஃபோன் பண்ணி எங்களை அந்த டைமில் எழுப்பி அப்போ இந்தமாதிரிலாம் சொன்னது எல்லாமே ஏசப்பாவோட கிருபை தான். அவர் மட்டும் அவர் தான் எங்கள் மூலியமாக ஏசப்பா வந்து அவர் மூலியமாக தான் தூண்டி எங்கள் வீட்டுக்காரர் சரி கேட்டுட்டு படுத்தார்ல, கரெக்டாக சிலிண்டர் ஆஃப் பண்ணியான்னு கேட்டார். நான் இல்லை, நான் எனக்கு தெரியும் நம்ம அது மாதிரி எதுவும் பண்ணலையேன்ற மாதிரி போய் பார்த்தா அது மாதிரி பண்ணிட்டேன். இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சிலிண்டரில் இது மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸு எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. உடனே நான் ஏசப்பா கிட்ட வந்து thanks சொன்னேன். அவர் தான் அந்த இடத்துல என்னை இது பண்ணார். அதுக்காக அந்த மெசேஜ் கூட அந்த அவரோட வாக்குத்தத்தை கூட நான் கொடுத்துருப்பேன். ஏசப்பா கொடுத்து தான் போட்டிருப்பேன் பாருங்க. கர்த்தர் என்னை எல்லா தீங்குகளுக்கும் விலக்கி காப்பார், அவர் என் ஆத்துமாவை காப்பார். அப்படிதாங்க அவர் என்னை ஆத்மாவை காத்தார். இது வந்து நம்ம ரெண்டல் வீடு, நம்ம வாடகை வீடு, என்ன பிரச்சனையாக இருக்கும் எப்படி எதுவுமே தெரியல. ஆனால் அந்த சூழ்நிலையில் ஏசப்பா என்னை எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்தார். அதற்காக ஏசப்பாவுக்கு கோடி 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 நன்றி. இதை நான் ஏசப்பாவோட அற்புதம் சொல்கிறேன். இதில் பொய்யோ அதெல்லாம் இல்லைங்க. இது ஏசப்பா செஞ்சதை உள்ளதை உள்ளதுன்னு சொல்கிறேன். நம்புங்க, விசுவாசிங்க. ஏசப்பா போல் ஒரு நல்ல தேவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. அவரை போல் ஒரு உன்னதமான தேவன் இந்த உலகத்தில் யாரும் இல்லை. நமக்கு என்ன வந்தாலும் எது வந்தாலும் மனுஷன் தூங்கிடுவான், மனுஷன் ஹெல்ப் பண்ண மாட்டான். ஆனால் தேவன் அப்படி இல்லை. நமக்கு தூங்காமலும் உறங்காமலும் ஆண்டவரே நம்மளை காத்து கொண்டு இருக்கிறவர். அவர் நம் தேவைகளை யாவையும் அறிந்திருக்கிறவர். அவர் செய்த அற்புதத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஒரு சில பேருக்கு அந்த அற்புதத்தை டச் பண்ணியிருக்கலாம். ஏசப்போட அன்பை இது மூலமாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றது தான் நான் சொல்கிறேன். என்னோடய இதில் பார்த்தீங்கன்னா பைபிள் பற்றி போட்டிருப்பேன்.
என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்த்தீங்கன்னா ஏசப்பா பற்றி தான் பேசியிருப்பேன், சொல்லியிருப்பேன். ஒன்று நம்ம பைபிள் படிக்கிறத பற்றி எனக்கு என்ன புரிஞ்சுது, படித்ததில் புரிஞ்சுதுன்னு போட்டிருப்பேன். அப்புறம் ஒரு பாட்டு மாதிரி ஒரு பாடி அது மாதிரி பண்ணியிருப்பேன். எப்போ எனக்கு அது புதுசாக தோணுதோ, அவர் செய்த அற்புதம் எனக்கு ஏராளமாக இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு அற்புதம் செஞ்சிட்ருக்காரு. ஆனால் அத்தனை அற்புதத்துலேயும் எனக்கு இப்போது இது ரீசெண்டாக பண்ணதுனால இதை நான் அப்டேட் பண்ணுறேன். இனிமேல் என்னோடய பழைய அற்புதத்தை கூட நான் அப்டேட் பண்ணுவேன். ஏசப்பா செஞ்சது உலகத்தில் யாராவது ஒருத்தராவது கேட்கணுன்னு தான் என்னோடய ஆசை. அதை கேட்டு அவங்க ரட்சிக்கப்பட்டால் அது எனக்கு கோடான கோடி நன்றி ஏசப்பாவுக்கு தான். இந்த அற்புதம் எனக்கு செய்த தேவன், எனக்கு பண்ண தேவன் உங்களோடும் இருக்கார், உங்களுக்கும் அற்புதம் பண்ணுவார். அவரை நம்புங்க. God bless you. Thank you.